வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது இன்றைய தனுசு ராசி பலன். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும்னு விவரமாக பார்க்கலாம். இன்றைய நாள் உங்களுக்கு நம்பிக்கை, அதிர்ஷ்டம், புதிய வாய்ப்புகள் தரக்கூடிய ஒரு முக்கியமான நாள். நீங்கள் எடுத்த முயற்சிகள் நாளை நல்ல பலன் தரும். வேலையிடத்தில் புதிய வாய்ப்பு அல்லது நல்ல செய்தி வர வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இன்டர்வியூ, எக்ஸாம், டிராவல் இவைகளுக்கு சாதகமான ஒரு நாள். உங்களுக்கு திறமை தன்னம்பிக்கையோடு காட்டுங்கள். பணமரவு அதிகரிக்கும். பழைய முதலீட்டுகளில் லாபம் தரலாம். ஆனால் தேவையில்லாத ரிஸ்க்கு அவாய்ட் பண்ணுங்கள். காதல் வாழ்க்கையில் நல்ல புரிதல் இருக்கும். சிங்கிள் தனுசு ராசியினருக்கு நல்ல ப்ரொபோசல் வர வாய்ப்பு அதிகமாக உள்ளது. குடும்பத்தில் சந்தோஷமான சூழல். நீங்கள் காதலித்தால் உங்கள் குடும்பத்தில் உங்கள் காதலை ஏற்றுக்கொள்ளும் ஒரு நிலை வரலாம். உடலில் சுறுசுறுப்பு இருக்கும். ஆனா மூட்டு வலி, தொடவலி இதெல்லாம் வரலாம். லைட்டா எக்ஸசைஸ் நல்லது. குரு பகவானை மறுமாற வழிபாடுங்கள். குரு பகவானை மனமாற வழிபடுங்கள். ஓம் குரவே நமக 11 முறை சொன்னால் அதிர்ஷ்டம் கூடும். இன்றைய நாள் உங்களுக்கு சுருக்கமாக சொல்ல போனால் நம்பிக்கை, முயற்சி உங்கள் வெற்றிக்கு காரணமாக அமையலாம். பாசிட்டிவா இருந்தா நாள் உங்களுக்கு ரொம்ப நல்ல நாள். இன்றைய ராசி தனுசு ராசி. பாசிட்டிவாக இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாள். இன்றைய தனுசு ராசி பலன் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நாளை மீண்டும் ஒரு புதிய ராசி பலனோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.